மீண்டெழும் பாண்டியர் வரலாறு மறுபதிப்பில் மள்ளரியம் தொடர்பான அறிக்கை, அதனுடைய ஆய்வு அறிக்கையாக ஆய்வாக அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட கோட்பாடாக வெளிவரும். மள்ளர் எனும் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வேளாண் பண்பாட்டையும் வீர பண்பாட்டையும் தழுவி நிற்கக்கூடிய கோட்பாடுதான் மள்ளரியம். இந்த மள்ளரியம் குறிப்பாக இந்த அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். மள்ளரிய அரசியலை, இந்த மொழியை சங்கம் வைத்து வளர்த்தவர்கள் நம்முடைய முன்னோர்களான பாண்டிய வேந்தர்கள். மதுரை மண்ணில் மட்டுமல்ல, கபாடபுரத்திலும் தென்மதுரையிலும் சங்கம் வைத்து முச்சங்கம் வைத்து இந்த தமிழை வளர்த்தவர்கள் நம்முடைய முன்னோர்களான பாண்டிய வேந்தர்கள். இந்த மொழி சிதைந்த போது இந்த மொழியை மீட்டெடுத்தவர் மொழி பேரறிஞர் நம் tamil காவலர் ஐயா தேவநேய பாவாணர். எவேவனோ tamil வாழ்க என்று சொல்லுகிறான். எங்கும் tamil எதிலும் tamil சொன்று தமிழர்களை ஏமாற்றி ஒரு திராவிட கூட்டம், தெலுங்கு கூட்டம் இன்றைக்கும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. காரணம், நாம் tamil உணர்வை இழந்ததனுடைய வெளிப்பாடு. மள்ளருடைய அரசியல் தான் தமிழர் அரசியல், tamil தேசிய அரசியல். tamil தேசத்தினுடைய நாற்றாங்கால் மருத நிலம். சங்கம் வைத்து தமிழை வளர்த்த பாண்டியர்களையும் tamil தேசிய அரசியலையும் எவரும் பிரிக்க முடியாது. அதை உணர்த்துவதுதான் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு. இன்றைக்கு பாண்டியர் சமூகத்தினுடைய அடையாளத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது கருணாநிதி குடும்பம். தேவேந்திரகுல வேளாளருடைய காளை தான் முதல் காளை என்று ஏறுதழுவல் நிகழ்ச்சியிலே பாலமேட்டிலே சொன்ன அந்த உச்சரிப்பை தடுத்தது திராவிடத்தினுடைய சூழ்ச்சி, திராவிடத்தினுடைய வஞ்சகம். மதுரை மண்ணிலே மீன் சின்னத்தை அகற்றியது இந்த திராவிடம். இந்த திராவிடத்தை வீழ்த்தாமல் தமிழினத்திற்கு விடிவு கிடையாது என்பதை ஒவ்வொரு மள்ளர்களும் ஒவ்வொரு தமிழர்களும் உணர்ந்தாக வேண்டும். இல்லை என்றால் நமக்கு நம்முடைய உழைப்பு என்பது பயன்படாது, வாழ்வில் நாம் விடியலை காண முடியாது. என் அன்பார்ந்த உறவுகளே, tamil சமூக உறவுகளுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன், தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மட்டுமல்ல, இந்த மண்ணிலே கருணாநிதிக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள், இந்த மண்ணிலே ஜெயலலிதாவுக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள், தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எத்தனை சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள்? இது யாருடைய நாடு? இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்? இதற்காகத்தான் நான் மீண்டெழும் பாண்டியர் வரலாற்றை படைத்தேன். ஆனால் அந்த படைப்பு அரசியல் கட்டமைப்பாக இன்றைக்கு வரை மாறாமல் சிதைந்து சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது என்பது வருத்தமளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. இப்படியாக சமூகத்திற்காக உழைத்த ஐயா கலியபெருமாள் அவர்கள் இப்போது சமூக மேம்பாட்டிற்காக ஓடோடி உழைத்த அந்த பெருமகன் நம்முடைய இப்போது இல்லை. அவருடைய இறுதிச் சடங்கில் கூட பங்கேற்க என்னால் இயலவில்லை. என்னுடைய வாகனம் நேர்ச்சிக்குள்ளாகி விபத்துக்குள்ளாகி இன்றைக்கு கூட வாடகை வண்டியில் தான் வர வேண்டிய ஒரு நிலை. இதுதான் எங்களுடைய நிலை. இதையும் இந்த சமூகத்திற்கு நாங்கள் உணர்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியாக அவர் நம்முடைய இல்லை. அவருக்கும் நம்முடைய உங்கள் சார்பாக, மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாக என்னுடைய புகழ் வணக்கத்தை, இறுதி வணக்கத்தை இந்த வேளையிலே செலுத்தி கொண்டு, இப்போது எனக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது. ஒரு வங்கியிலே பணம் எடுக்க வரிசையிலே பலர் நிற்கிறார்கள். அப்போது முதலாவது நிற்கக்கூடிய ஒரு மனிதரிடம் ஒரு புத்தகம் இருக்கிறது. இரண்டாவது நிற்கக்கூடிய மனிதர் அதை பார்த்து கேட்கிறார், அது என்ன புத்தகம் என்று கேட்கிறார். அந்த புத்தகத்தின் பெயர்தான் மூவேந்தர் யார் என்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை வைத்திருந்த மனிதர் தான் நம்முடைய மள்ளரிய தந்தை ஐயா தேவ ஆசீர்வாதம் அவர்கள். இது என்ன புத்தகம் என்று கேட்டவர்தான் நம்முடைய ஐயா மருத்துவர் கோவிந்தசாமி அவர்கள். இதுதான் வரலாற்றின் தொடக்கம். அன்றைக்கு இருந்து மூவேந்தர் யார் நூலை படித்ததில் இருந்து ஐயா தேவ ஆசீர்வாதத்தினுடைய அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு தன் வாழ்நாள் நீளும் வரை அவருக்கு சீடராக தொண்டராக இருந்து பணியாற்றியவர் தான் மருத்துவர் ஐயா கோவிந்தசாமி அவர்கள். அவரை போல் ஒரு சீடர் யாரும் கிடைத்திருக்க முடியாது எங்கள் ஐயா தேவ ஆசீர்வாதத்திற்கு. இத்தகைய சூழலில் கடந்த 2005 ஜூலை 15, அப்போதெல்லாம் என்னை யாரும் அறிந்திருக்க மாட்டார்கள், ஐயாவுக்கு கூட என்னை தெரிந்திருக்காது. நான் 2003 மள்ளர் மீட்பு களம் என்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி பல்கலைக்கழக மாணவனாக இருந்து தொடங்கி களப்பணியாற்றிய காலம் 2005 ஜூலை 15 தஞ்சாவூரில் ஐயா தேவ ஆசீர்வாதத்தினுடைய பிறந்த நாள் விழா, 85வது பிறந்த நாள் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐயா மருத்துவர் கருப்பசாமி அவர்களுடைய தலைமையிலே அந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு உறுதுணையாக இருந்தவர் நம்முடைய ஐயா மருத்துவர் கோவிந்தசாமி அவர்கள். அந்த நிகழ்விலே கலந்து கொண்டவர் நம்முடைய ஐயா குருசாமி சித்தர் அவர்கள், ஐயா வரதராஜன் அவர்கள். இங்கிருந்து எங்களை எல்லாம் அழைத்து சென்றவர் அண்ணன் முத்துமணி தேவேந்திரன் அவர்கள். இந்த நிகழ்ச்சியிலே அவர் பங்கேற்று பேசுவார் என்று நான் எதிர்பார்த்தேன், அவர் வரவில்லை, காரணம் எனக்கு தெரியவில்லை. இப்படியாக 19 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த அந்த நிகழ்வுகளை நான் எண்ணி பார்க்கிறேன். அனைத்து நிகழ்வுகளிலும் ஐயா தேவ ஆசீர்வாதத்தினுடைய சமூக நிகழ்வு, குடும்ப நிகழ்வு, எல்லா நிகழ்வுகளிலும் ஐயா கோவிந்தசாமி இருப்பார், அங்கே நானும் இருப்பேன், அண்ணன் சிவமணியும் இருப்பார். இப்படியாக எங்களுடைய பயணம் தொடர்ந்தது. தேவ ஆசீர்வாதத்தினுடைய நூலக திறப்பு விழா முப்புலிவெட்டியிலே நடக்கிறது. ஐயா கோவிந்தசாமி அங்கே பங்கேற்றார். தேவாசீர்வாதத்தினுடைய மறைவு இறுதிச் சடங்கு அங்கே கோவிந்தசாமி ஐயா பங்கேற்றார். கோவிந்தசாமி ஐயா தேவாசீர்வாதத்திற்கு மள்ளர் மீட்பு களம் முப்புலிவெட்டி மண்ணிலே நினைவேந்தல் கூட்டம் நடத்துகிறது மறு ஆண்டு.
அங்கேயும் ஐயா கோவிந்தசாமி பங்கேற்றார். ஐயா தேவ ஆசீர்வாதத்தினுடைய துணைவியார் பாப்பம்மாள் மறைந்திருக்கிறார். அந்த இறுதிச் சடங்கிலும் ஐயா கோவிந்தசாமி அவர்கள் பங்கேற்றார். அனைத்து நிகழ்வுகளிலும் நானும் அவர்களோடு பங்கேற்றவன் என்கிற அந்த உரிமையிலே இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன். அதைவிட தொடர்ச்சியாக ராஜராஜன் சதய விழாவில் அதை முன்னெடுத்து ராஜராஜன் தேவேந்திரன் சக்கரவர்த்தி என்பதை, அவன் குஞ்சரமல்லன் என்பதை பதிவு செய்து தொடர்ச்சியாக அந்த விழாவை முன்னெடுத்தவர் மருத்துவர் ஐயா கோவிந்தசாமி அவர்கள். அவர்கள் நடத்திய ராஜராஜன் சோழனுடைய சதய விழாவிலும் நான் பங்கேற்றிருக்கிறேன். அந்த நினைவுகளோடு மருத்துவர் ஐயா கோவிந்தசாமி அவர்கள் மறைந்த அவருடைய இறுதிச் சடங்கிலும் நானும் எங்கள் அண்ணன் சிவமணி அவர்களும் மள்ளர் மீட்பு களத்தினரும் பங்கேற்று அவருக்கு வணக்கத்தை செலுத்தியிருக்கிறோம். அதைவிட குறிப்பாக ஐயா கோவிந்தசாமி அவர்களை பற்றி நான் சொல்ல வேண்டிய செய்தி, மள்ளரிய தந்தை ராமதேவ ஆசீர்வாதம் என்கிற என்னுடைய மனைவி சுந்தரலட்சுமி எழுதிய மள்ளர் மீட்பு களத்தினுடைய வெளியீடான இந்த புத்தகத்தை நம்முடைய ஐயா மருத்துவர் கோவிந்தசாமி அவர்களுக்கு படையலாக்கி அவருடைய புகழை, அவருடைய வரலாற்றை பதிவு செய்த இயக்கம் மள்ளர் மீட்பு களம் என்பதை நான் இந்த அறிவார்ந்த பெருமக்கள் அவையிலே எடுத்துரைக்க நான் விரும்புகிறேன். இப்படியாக ஐயா தேவ ஆசீர்வாதத்தை பற்றி நாம் குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் அவருடைய 5 நூல்களை பற்றி பேசாமல் இந்த வரலாறு தொடங்காது. மூவேந்தர் யார், வேளாளர் யார், pallar அல்ல mallar, ஆம் மன்னர், மூவேந்தர் மரபினரான தேவேந்திரர் வீழ்ச்சி, மூவேந்தர் மரபினரான தேவேந்திரர் தாழ்நிலை எய்தல் என்கிற 5 நூல்களை எழுதி போட்டு வரலாற்று நெருப்பை பற்ற வைத்தவர் நம்முடைய ஐயா தேவ ஆசீர்வாதம். அதில் முதல் நூலான மூவேந்தர் யார் நூலை படித்துவிட்டு என்னால் உறங்க முடியவில்லை என்று 1989 1990களில் தன்னை பொது வாழ்க்கையில் முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவர்தான் மள்ளரியத்தின் தலைமகன் ஐயா குருசாமி சித்தர் அவர்கள். மள்ளரியத்தின் தந்தை ஐயா தேவ ஆசீர்வாதம் என்றால் மள்ளரியத்தின் தலைமகன் நம்முடைய ஐயா குருசாமி சித்தர் அவர்கள். 1993 தேவேந்திரகுல வேளாளர் தலைமைகளை ஒருங்கிணைப்பதற்காக அவர் போராடினார். தேவேந்திரர் மன்றம், இந்த மன்றத்திற்கும் அதுதான் பெயர். ஆனால் அவர் ஒரு அறிவுத்தளத்தில் தேவேந்திரர் மன்றத்தை ஐயா குருசாமி சித்தர் உருவாக்கி தேவேந்திரகுல வேளாளர் சங்கம், அனைத்து இந்திய தமிழக முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு அரசியல் கட்சி, தமிழர் பண்பாடு சமூக ஆய்வு மன்றம் என்று மள்ளர் மலர் என்று பன்முகத்தன்மையில் பல்லாண்டு காலம் இந்த சமூகத்திற்காக உழைத்தவர். 11 ஆண்டுகள் மள்ளர் மலரை தொடர்ச்சியாக நடத்தி தலித் என்கிற பொய்க் கருத்துருவாக்கத்தை சிதைத்தவர், தவிடுபடியாக்கியவர்.
டெடிகேட்டட் அண்ட் இன்டலெக்சுவல் ஒர்க், இதை போல யாரும் இங்கே உழைப்படுத்தது கிடையாது என்கிற அளவிலே தன்னுடைய வரலாற்று கடமையை, தன்னுடைய பிறவி கடமையை ஆற்றிவிட்டு சென்றிருக்கக்கூடிய ஒரு அறிவார்ந்த ஆளுமைதான், ஒரு தலைமைதான், ஒரு வழிகாட்டி தான் நம்முடைய ஐயா குருசாமி சித்தர் அவர்கள். ஆனால் அவர் இங்கே போற்றப்படவில்லை இந்த சமூகத்தால், அவர் இங்கே இந்த சமூகத்தால் கொண்டாடப்படவில்லை என்கிற வேதனை நம்மை வாட்டி வதைக்கிறது. என் அன்பு சொந்தங்களே, போற்றப்பட வேண்டியவர்களை போற்றாவிட்டால் இந்த சமூகம் மீட்சி பெறுவது கேள்விக்குறியாகிவிடும். யாரை போற்ற வேண்டும், யாரை வணங்க வேண்டும் என்று கூட இந்த சமூகத்திற்கு தெரியவில்லை. யார் யாருடைய அடையாளமோ நம்முடைய வீடுகளில் இருக்கிறது. திராவிட அடையாளங்கள் நம்முடைய வீடுகளில் இருக்கிறது, ஆரிய அடையாளங்கள் நம்முடைய வீடுகளில் இருக்கிறது, தலித்திய அடையாளங்கள் நம்முடைய வீடுகளில் இருக்கிறது. ஆனால் tamil தேசியத்தினுடைய உட்கருவாக இருக்கக்கூடிய மள்ளரிய சிந்தனையாளர்களுடைய, மள்ளரிய ஆய்வறிஞருடைய அடையாளம் நம்மிடத்திலே இல்லாமல் இருக்கிறது. எனவே நாம் அவர்களுடைய அடையாளங்களை வீடுகளிலே வைக்க வேண்டும். என்னுடைய வீட்டிலே அவர்கள் இருக்கிறார்கள், என்னுடைய இல்லத்திலும் அவர்கள் இருக்கிறார்கள், என்னுடைய உள்ளத்திலும் அவர்கள் இருக்கிறார்கள். என் மனைவிக்கு இவர்களை பற்றி தெரியும், என் தாய்க்கு இவர்களை பற்றி தெரியும், என்னுடைய மகன்களுக்கும் இவர்களை பற்றி தெரியும். நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன் அவர்களுக்கு இவர்கள் யார் என்பதை. இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த செய்தியை பதிவு செய்கிறேன். ஐயா குருசாமி சித்தனுடைய பங்களிப்பு என்பது tamil இலக்கியங்களில் pallar, mallar, தேவேந்திரகுல வேளாளர் அடிப்படை சான்றுகள் என்கிற ஒரு மிகப்பெரிய ஆவணம்தான் பாண்டியர் வரலாறுக்கு வித்திட்டது. மிகப்பெரிய ஒரு ஆவணம், மிகப்பெரிய ஒரு பணி. அந்த பணியினுடைய தொடர்ச்சியாக நான் இப்போதும் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த வேளையிலே மண்ணுரிமை என்கிற மள்ளர் மீட்பு களத்தினுடைய இதழில் தேவ ஆசீர்வாதத்தையும் குருசாமி சித்தரையும் நாங்கள் நேர்காணல் கண்டு பதிவு செய்திருக்கிறோம். அந்த ஆசிரியர் குழுவில் எங்கள் அண்ணன் சிவமணியும் அப்போது இருந்தார் என்கிற செய்தியும் நான் எடுத்துரைக்க விரும்புகிறேன். குருசாமி சித்தர் முன்னெடுத்த அரசியல் என்பது tamil தேசியம். அவருடைய எழுத்துக்களை வாசித்தவர்களுக்கு தெரியும். tamil தேசிய அரசியலை இந்த மண்ணில் விதைத்தவர் ஐயா குருசாமி சித்தர் அவர்கள். 5 நிமிடங்கய்யா. எங்கு பார்த்தாலும் வேறு வகையான அரசியல் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை நான் சொல்ல விரும்பவில்லை. இப்படியாக அண்ணன் ஞானசேகரனுடைய ஆய்வுகளில் மிக மிக குறிப்பிடத்தக்கது இந்திர விழா எனும் நாற்று நடவு திருவிழா. இந்திர விழா எனும் நாற்று நடவு திருவிழா நூல் என்பது குறிப்பிடத்தக்கது. அதைவிட பள்ளு இலக்கிய திரட்டு, பள்ளு இலக்கிய மறுவாசிப்பு என்கிற நூல்கள், பள்ளு இலக்கியங்களில் மள்ளர்களுடைய மாண்புகள், மள்ளர்களுடைய பெருமைகள், சிறப்புகள், பண்பாடுகள், வரலாற்று கூறுகள் இருப்பதை மட்டுமே தொகுத்து, அது இழிவுக்கான நூல் என்று சொல்லப்பட்ட போது கூட அவற்றையெல்லாம் கழித்துவிட்டு அதில் உள்ள பெருமைகளை, சிறப்புகளை பதிவு செய்து ஆவணப்படுத்திய ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை செய்தவர் அண்ணன் ஞானசேகரன் அவர்கள். என்னுடைய வேளாளர் யார் நூலையும் வேந்தர் குலத்தின் இருப்பிடம் என்கிற நூலையும் படித்துவிட்டு என்னுடைய அத்தனை 14 படைப்புகளையும் படித்தறிந்து மணிக்கணக்கிலே என்னிடத்திலே பேசியிருக்கிறார். இத்தனை அறிஞர்களும் தலைவர்களும் என்னிடத்திலே பல முறை பல மணி நேரம் பேசியிருக்கிறார்கள். பல நாட்கள் அவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். இப்படியாக அண்ணன் ஞானசேகரனுடைய இறப்புக்கு என்னால் செல்ல முடியவில்லை. நாகப்பட்டினத்தில் இருந்தேன். பயணத்தில் வந்து கொண்டிருந்த போது அந்த செய்தி, ஆனால் அன்றைக்கே அடக்கம் என்று சொன்னதால் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முடியவில்லை. அதற்கு பிற்பாடு அண்ணன் பாண்டியன் உள்ளிட்ட உறவுகள் மதுரையிலே அண்ணன் ஞானசேகரனுடைய படத்திறப்பு விழாவை ஏற்பாடு செய்த போது அந்த நிகழ்விலையும் நான் பங்கேற்று என்னுடைய பதிவை செய்து என்னுடைய கடமையை, என்னுடைய உணர்வை நான் அங்கே வெளிப்படுத்தினேன். அந்த வகையில் தான் இங்கேயும் அந்த உணர்வை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இப்போது நாம் இவர்கள் உணர்த்தி சென்ற உணர்வுகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி யாதெனில், மள்ளரியம் என்கிற அந்த கோட்பாட்டை நாம் உயர்த்தி பிடிக்க வேண்டும். மள்ளரியம் என்பது அது ஒரு வாழ்வியல் தத்துவம், அது ஒரு பிலாசபி, அது கோட்பாடாக இன்றைக்கு நான் வரைந்து கொண்டிருக்கிறேன். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு மறுபதிப்பில் மள்ளரியம் தொடர்பான அறிக்கை, அதனுடைய ஆய்வு அறிக்கையாக, ஆய்வாக அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட கோட்பாடாக வெளிவரும். மள்ளர் எனும் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வேளாண் பண்பாட்டையும் வீர பண்பாட்டையும் தழுவி நிற்கக்கூடிய கோட்பாடுதான் மள்ளரியம். இந்த மள்ளரியம் குறிப்பாக இந்த அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். மள்ளரிய அரசியலை ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த அரசியல் வரவில்லை என்றால் நாம் இன்றைக்கு வரைக்கும் இழிசாதிதான், நாம் தலித்துகள் தான். தலித் என்கிற அந்த பொய் அரசியலை அடித்து நொறுக்கியது மள்ளர் மலர். எல்லா இடங்களுக்கும் போகும் ஐயா குருசாமி சித்தருடைய இதழ். தலித் ஆதார மையத்தில் நான் ஆய்வு செய்து கொண்டிருப்பேன், அங்கே மள்ளர் மலர் வந்து கிடக்கும். செந்தில் மல்லர்னா யாருன்னு தெரியாது, நான் வேறொரு பேர்ல போய் உள்ள போய் ஆய்வு செய்வேன். அதற்கப்புறம் தான் யாருங்கிறது கடைசி அவங்களுக்கு தெரிஞ்சது. தலித் நிறுவனங்கள் குருசாமி சித்தரையும் செந்தில் மல்லரையும் கண்டால் நடுநடுங்கிய காலங்கள் இந்த மண்ணிலே உண்டு. அந்த அரசியலை முற்றுமுழுதாக நாம் அழித்தொழித்திருக்கிறோம். இந்த மள்ளர்களுடைய நெல் பண்பாடுதான் tamil பண்பாடு. மள்ளர்களுடைய வேளாண் சொற்கள், வேளாண்மை, வேளாண் நாகரிகம்தான் தமிழர் நாகரிகம். மள்ளர்களுடைய உழவு சொற்களும் உழவு சார்ந்த தொழிற் சொற்களும் தான் நாம் பேசுகின்ற தாய் tamil மொழி. இந்த மொழியை உருவாக்கியவர்கள் நம்முடைய முன்னோர்களான மருத நில மக்கள். மருத நிலத்தில் களத்துமேட்டில் பண்டமாற்று முறை நிகழ்ந்த போதுதான், 4 திணை மக்களும் அங்கே கூடிய போதுதான் இந்த தாய் tamil மொழி வளர்ந்தது. இந்த மொழியை சங்கம் வைத்து வளர்த்தவர்கள் நம்முடைய முன்னோர்களான பாண்டிய வேந்தர்கள். மதுரை மண்ணில் மட்டுமல்ல, கபாடபுரத்திலும் தென்மதுரையிலும் சங்கம் வைத்து, முச்சங்கம் வைத்து இந்த தமிழை வளர்த்தவர்கள் நம்முடைய முன்னோர்களான பாண்டிய வேந்தர்கள். இந்த மொழி சிதைந்த போது இந்த மொழியை மீட்டெடுத்தவர் மொழி பேரறிஞர் நம் tamil காவலர் ஐயா தேவநேய பாவாணர். இந்த மொழி அரசியலை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மொழி என்பது நம்முடைய உயிர். இந்த மொழி என்பது நம்முடைய உயிர். இந்த மொழியிலிருந்து நம்மை பிரித்து விட்டதாலும், நெல் பண்பாட்டிலிருந்து நம்மை பிரித்து விட்டதாலும் நாம் கீழ் சாதியாக்கப்பட்டோம், நாம் கேவலப்படுத்தப்பட்டோம், நாம் இழிசாதியாக்கப்பட்டோம். அதை உடைத்து நொறுக்கி அதிலிருந்து மீட்ட பெருமை தேவ ஆசீர்வாதத்திற்கும் குருசாமி சித்தருக்கும் ஞானசேகரனுக்கும் செந்தில் மல்லருக்குமே உண்டு என்கிற செய்தியை நான் இந்த வேளையிலே பதிவு செய்கிறேன். இந்த மல்லர்களுடைய உழவு உழவு சார்ந்த சொற்கள் தான் தாய் tamil மொழி. பாவாணர் சொல்லுகிறார், tamil மொழியிலே 80 விழுக்காடு சொற்கள் உழவு சொற்கள், வேளாண்மை சொற்கள். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எவேவனோ tamil வாழ்க என்று சொல்லுகிறான். எங்கும் tamil எதிலும் tamil சொல்லி தமிழர்களை ஏமாற்றி ஒரு திராவிட கூட்டம், தெலுங்கு கூட்டம் இன்றைக்கும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. காரணம், நாம் tamil உணர்வை இழந்ததனுடைய வெளிப்பாடு. எனவே நாம் tamil உணர்வு கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய அறிஞர் பெருமக்களுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான மரியாதையாக, வணக்கமாக இருக்கும் என்பதை இந்த வேளையிலே பதிவு செய்து, மள்ளர்களுடைய உழவர் திருநாள் தான் நம்முடைய சமூக விழா. இந்த உழவர் திருநாள் தான் உலகத் தமிழர்கள் கொண்டாடுகிற தமிழர் திருநாள் தைப்பொங்கல். இது நம்முடைய சமூக விழா, நம்முடைய பண்பாட்டு விழா. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மள்ளருடைய அரசியல் தான் தமிழர் அரசியல், tamil தேசிய அரசியல். tamil தேசத்தினுடைய நாற்றாங்கால் மருத நிலம். சங்கம் வைத்து தமிழை வளர்த்த பாண்டியர்களையும் tamil தேசிய அரசியலையும் எவரும் பிரிக்க முடியாது. அதை உணர்த்துவதுதான் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு. மீண்டெழும் பாண்டியர் வரலாறு 700 பக்கத்தில் 7 ஆண்டுகால உழைப்பில் 17 லட்சம் ரூபாய் அச்சு செலவில் வந்து தடை, தேச துரோக வழக்கு, சட்டத்தை உடைப்பதற்கு 5 ஆண்டுகால போராட்டம் என்று இன்றைக்கு தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு உயர்நீதிமன்றத்தின் ஊடாக உலக பெருமையை ஏற்படுத்திய மீண்டெழும் பாண்டியர் வரலாறு இந்த சமூகத்தால் கொண்டாடப்படவில்லை, இந்த சமூகத்தால் போற்றப்படவில்லை. அது மறுபதிப்பு செய்வதற்கு எந்த முயற்சியும் இந்த சமூகம் முன்வரவில்லை. முயற்சி செய்கிற என்னை இழிவுபடுத்துவதுதான் இந்த சமூகத்தினுடைய பணியாக இருக்கிறது. இந்த சமூகத்தை பெருமைப்படுத்தியவனை சிறுமைப்படுத்துவதுதான் சமூக ஆர்வலர்களுடைய வேலையாக இருக்கிறது. நாங்கள் ஒரு குழுவாக நின்று ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வேலையை இங்கே தம்பி பேராசிரியர் ஒருவர் என்னோடு வந்திருக்கிறார். பல பேராசிரியர்களை ஒருங்கிணைத்து நாங்கள் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு மீண்டெழுந்து மறுபடியும் வருகிற போது இந்த சமூகம் அதிகாரத்தை நோக்கி நகரும் என்கிற செய்தியை சத்தியம் செய்து சொல்லிவிட்டு, மள்ளர்குல போர்க்குணங்கள் மறுபடியும் பொங்கும், பொங்குகிற திசையெல்லாம் எம் வீர வரலாறுகள் தங்கும். அந்த வரலாறு சேர சோழ பாண்டியர் நாடாக, tamil தேசிய குடியரசாக மலரும் புலரும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி, உங்களின் சார்பாகவும் மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாகவும் இந்த 5 பெருமக்களுக்கும் வீர வணக்கத்தை, புகழ் வணக்கத்தை, இறுதி வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.